சங்கிலி கருப்பர் நைட் பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் இவர் அவுத்து விடுறது. கல்யாணம் நடக்காதவங்க, குழந்தை பாக்கியம் எல்லாம் அவங்க தான். முனி ஒன்று ரெண்டு பேருமே நினைச்சது நிறைவேறும். ஐயாவுக்கு அடுத்தாள் இவர்.
யாரும் ஒம்புக்கு வந்தாலும் கூட வல்லால போல வணக்கம் போடு. Welcome back to our TamilArtz channel. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் இருக்க கோட்டை கருப்பர் அந்த கோயிலுக்கு தான் வந்திருப்போம். நம்ம சேனலில் வந்து எல்லா கோயில்லையும் போயிட்டு வீடியோ பண்ணிருப்போம். நரசிம்மர் கோயிலில் வீடியோ பண்ணிருப்போம். அதேமாதிரி கற்காத்தம்மன் மாமல்லபுரத்தில் அங்கேயும் வீடியோ பண்ணிருப்போம். இது காரைக்குடி பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர், அங்கே தான் இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலுக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் இருக்க கனெக்ட் வந்து ரொம்ப பர்சனலாக கனெக்ட் இருக்கும். இந்த வீடியோவில் வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா?
சங்கிலி கருப்பர் பதினாறு பாகம் கட்டி தான் வருவார். நைட் பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் இவர் அவுத்து விடுறது. இவருக்கு இவருக்கு வந்து பல முன்னோடின்னு இருக்கு. சப்பானி கருப்பர், முன்னோடி, சங்கிலி கருப்பர், பல பேர் இவருக்கு இருக்கு. நூற்றி எட்டு அவதாரில் இவர் ஒன்று. சங்கிலி கருப்பர்னா க கோட்டை கருப்பர் தான் மெயின். இப்போ சங்கிலி கருப்பர் தான் மெயினாக இருக்கார். இப்போ பவர்ஃபுல் ரொம்ப எல்லாம் நிறைவேறும். கோர்ட்டு கோர்ட்டுக்கு போகிறோம், கட்சிக்கு போகிறோம், படிப்புக்கு எல்லாத்துக்கும் இவர் தான். இப்போ வந்து ஒரு சொத்து பிரச்சனை எல்லாத்துக்கும் இவர் தான் காரணம். ராக்காச்சி காளி பேச்சு, இது அக்கா தங்கச்சி மூணு பேர் தெரியுதா? மூணு பேர் இருக்காங்க இவருக்கு. கல்வியா, செல்வமா, வீரமா மூணும் கலந்துருக்காங்க. இவங்க தான் வந்து உயிரோட அடக்கமானவங்க. எங்கள் சித்தர் ராக்கப்ப தேசிகர், வடுகநாத தேசிகர் இந்த போர் புரிஞ்சவர். சின்ன மருது பெரிய மருது இருக்கும்போது வலது வலது வல வலது கால் இவர் வலது கை வெள்ளைக்காரன் விரட்டும் போது இவரை வந்து கண்ணால் குத்திக்கிட்டு இங்கேயே இறந்துட்டார். இது கோட்டை விநாயகர், கோட்டை விநாயகர். இது இங்கே க கற்பர் கோயில் கண்டெடுத்தது. இந்த கோயிலிருந்து கண்டெடுத்தது இந்த விநாயகர் சக்தி விநாயகர். ராகு கதம் இங்கே ராகு கேது இருக்கு. சக்தி விநாயகர் பேர். இது பேர் கோட்டை விநாயகர் தான். இப்போ சக்தி விநாயகர். இது இப்போ ராகு கேது இருக்கிறதுக்காண்டி வந்து ஞாயிற்றுக்கிழமை விளக்கு போடுறாங்க. பெரிய தலைமை அது. மன்னர் ஆட்சியிலேருந்து செஞ்சது, கட்டினது. சின்ன மருது பெரிய மருது கட்டினது. இவர் வந்து சின்ன மருது பெரிய மருது இருக்கும்போது இவரே வந்தவர், பாலகனா வந்தவர் முருகர். இவர் தான் முத அடித்தளமே. சன்னாசிம்பாங்க. கற்பருக்கு அடுத்தாள் வலது பக்கம் வலது இடதுன்னு சொல்கிறாங்கல்ல, வலது கையை இடது கைன்னு சொல்கிறாங்கல்ல, ரெண்டு பேர்ல முனி சன்னாசி கற்பர் ஒன்று, முனி ஒன்று, ரெண்டு பேருமே ரொம்ப பவர்ஃபுல். நினைச்சது நிறைவேறும். ஐயாவுக்கு அடுத்தாள் இவர். இது இங்கேயே வந்து உருவானது. இங்கேயே வந்து நாகம் உருவானது. ரொம்ப பேர் போனது. நான் சிவநாதம் வேண்டு வே நல்லா வேண்டுனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக இருக்கும். ஏகாத்தம்மாவுக கல்யாணம் நடக்காதவங்க, கல்யாணம் ப- பரி பரீட்சைக்கு குழந்தை பாக்கியம் எல்லாம் அவங்க தான். சொல்ல போனால் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். இப்போ ரொம்ப சொல்ல போனால் இப்போ ரொம்ப விரிவாக சொல்லணும், சுருக்கமாக சொல்கிறேன். இப்போ இவங்களுக்கு இந்த கோட்டைக்கு அடிமை. பெரிய கருப்பு மூணு கருப்பு இருக்காங்க. இந்த கோட்டைக்குள்ள உள்ளவர் முதல் ஈஞ்சி தான் இருந்துச்சு. வெள்ளைக்காரன் ஆட்சி ஆகும்போது, மன்னர் ஆட்சி ஆகும்போது உப்பு வியாபாரம் பண்ணியிருக்காங்க. இந்த வழி மாணிக்கம் போகும்போது அப்போ அருவா கத்தி சூளம் எல்லாம் இருந்திருக்கு. அப்போ வெட்டி பார்க்கும் குதிரை போயிடும், குதிரை கால் உடைஞ்சு போச்சு. நல்லா கேட்குதா? குதிரை குதிரை உடைஞ்சு கால் உடைஞ்சு போச்சு. என்னன்னு பார்க்கும்போது இங்கே உள்ளுக்கு கத்தி அருவா சூளம் ஈஞ்சுக்குள்ள இருந்திருக்கு. அப்புறம் வெட்டி எல்லாம் ஸ்க்ரீன் பண்ணி கோட்டையாக எடுத்திருக்காங்க. கோட்டை கற்பர். நன்றியா, வணக்கம்.
அதே மாதிரி இங்கே இருக்க பூசாரி ஒருத்தர், அவர்கிட்ட வந்து கேட்டேன். அவர் வந்து ஒரு எல்லாம் சொன்னார். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஆன்மீக வீடியோ உங்கள் ஃபோனை தேடி வரும்.